ரோஹிணியோடைய சுயரூபத்தை கண்டிப்பாக முத்து அண்ட் மீனா சீக்கிரமே தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க நம்ம வீடியோக்கார லைக் பண்ணிக்கோங்க. ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், ரோஹிணியோடைய இந்த முகத்திரை வந்து சீக்கிரமாகவே கிளிய போகுது அப்படின்றத நோக்கி தாங்க எபிசோட்ஸ் வந்து போய்கிட்டு இருக்குது. இன்றைக்கி எபிசோடில் பார்த்தீங்கன்னா நம்ம முத்து இருக்கார் இல்லையா, முத்து அண்ட் மீனா இவங்க ரெண்டு பேருக்கும் ஒரு விஷயம் தெரியுது. என்ன அப்படின்னா, நம்ம மீனா வந்து பார்வதியை பார்க்கறதுக்காக போகிறாங்க, அவங்களுக்கு பூ கொடுக்கறதுக்கு. அப்போ பார்வதி வந்து மீனா கிட்ட ஒரு விஷயத்த சொல்கிறாங்க. என்ன அப்படின்னா, உன்ன மாதிரியே நம்ம ரோஹிணி வந்து ரொம்ப நல்ல மருமக. அவள் என்ன பண்ணா அப்படின்னா, உங்கள் வீட்டில் இந்த பிரச்சனைகள்லாம் வரக்கூடாது, உன் மேலே விழுந்திருக்கிற இந்த திருட்டு பழி எல்லாமே போகணும் அப்படின்றதுக்காக அவளுடைய தாலி செயினையே வந்து என்ன பண்ணா, விற்று உனக்கு வந்து இந்த பணத்தை வந்து விஜயா கிட்ட கொடுத்துருங்க ஆண்டி, அதனால மீனா மேலே வந்து திருட்டு பழி விழுக வேண்டாம் அப்படின்னு சொல்லி இவ்வளோ பெரிய விஷயத்த வந்து அவள் உனக்காக பண்ணா. இதுலேருந்தே தெரியுதுல, ரோஹிணியும் ரொம்ப ரொம்ப நல்ல பொண்ணு, நீயும் ரொம்ப ரொம்ப நல்ல பொண்ணு. ஆனால் உங்க எல்லாருமே வந்து என்ன அப்படின்னா விஜயா புரிஞ்சுக்கலை. அவளுக்கு வந்து ரொம்ப நல்ல வாழ்க்கை, ரொம்ப நல்ல மருமக, எல்லாருமே அவளுடைய வாழ்க்கையில ரொம்ப பெஸ்ட்டாக தான் அமைஞ்சிருக்குது. ஆனால் அவளுக்கு அதோட அருமை வந்து சுத்தமாகவே தெரியல. அதனால தான் அவங்க எல்லாருமே என்ன பண்ணிட்டு இருக்கா, அலட்சியப்படுத்திட்டு இருக்கா. நீ வந்து எல்லா எதுவும் நினைக்காதம்மா, என்ன நீ வந்து தப்பாக நினச்சிக்காத, நான் வந்து உன்னை என்றைக்குமே நீ திருடுனேன்னு நான் சொல்லவே இல்லை, நீ என்ன வந்து தப்பாக நினச்சிக்க கூடாது அப்படின்ற மாதிரி பார்வதி வந்து அவங்க பக்கம் இருக்கிற நியாயத்தை வந்து சொல்கிறாங்க. ஏன்னா தப்பு பண்ணது யார் அப்படின்னா விஜயா மட்டும்தான். பார்வதிக்கு பார்த்தீங்கன்னா இதில் எந்த விதமான சம்மந்தமும் கிடையாது. அவங்க வந்து ரொம்பவே நல்லவங்க தான். நம்ம முத்து அண்ட் மீனா இவங்க ரெண்டு பேருமே அவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னா மதிக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் மூணு பேரையுமே ஒரே மாதிரி தான் நடத்தணும் அப்படின்றதுல பார்வதி வந்து ரொம்பவே சரியாக இருக்கிறாங்க. விஜயா மட்டும்தான் பார்த்தீங்கன்னா இந்த விஷயங்கள் எல்லாத்துலேயுமே ரொம்ப ஒஸ்ட்டாக இருக்காங்க அப்படின்றதுல எந்த விதமான மாற்று கருத்துமே கிடையாதுங்க. விஜயாவுடைய குணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பணம் இருக்கிறவங்க மட்டும்தான் நல்லவங்க, பணம் இல்லாதவங்க எல்லாருமே கெட்டவங்க மட்டும்தான். அவங்கக்கிட்ட வந்து எந்த ஒரு இதையுமே நம்ம வந்து காமிக்கக்கூடாது, ரொம்ப மரியாதையும் கொடுக்கக்கூடாது, அவங்கள வந்து மரியாதை இல்லாமல் மட்டும்தான் நடத்தணும். இந்த மாதிரி எண்ணங்கள் மட்டும்தான் விஜயாவுடைய மனசில் வந்து ஆழமாகவே பதிஞ்சிருக்குது. அவங்கள பொறுத்த வரைக்கும் பணம் தாங்க எல்லாமே அப்படின்ற மாதிரி இருக்கிறாங்க. ஸோ இந்த பிஹேவியர் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக விஜயா வந்து ஒரு நாள் ஒரு மிகப்பெரிய பிரச்சனையில் கொண்டு போய் விடும் அப்படின்றதுல எந்த விதமான மாற்று கருத்துமே கிடையாதுங்க. அன்னைக்கு வந்து கண்டிப்பாக விஜயா வந்து ரொம்பவே ஃபீல் பண்ணுவாங்க. அன்னைக்கு முத்து அண்ட் மீனா அவங்க ரெண்டு பேரை பற்றியும் நம்ம விஜயா வந்து புரிஞ்சுக்கிற ஒரு நாள் வந்து கூடிய சீக்கிரம் வரதாங்க போகுது. அதை நோக்கி தான் எபிசோட்ஸ் வந்து சீக்கிரமாகவே போய்கிட்டு இருக்குது. ஏன் அப்படின்னா இன்னைக்கு எபிசோடில் ஒரு ஒரு விஷயம் அழகாகவே காமிச்சிருந்தாங்க. என்ன அப்படின்னா, முத்து அண்ட் மீனா இவங்க ரெண்டு பேரும் இதை பற்றி டிஸ்கஸ் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க.
அப்போ வந்து முத்து சொல்கிறாரு, இந்த பார்லர் அம்மா வந்து உனக்கு நல்லது பண்ணுற ஆளே கிடையாது, அதுவும் உனக்கு வந்து இந்த மாதிரி உன் மேலே ஒரு திருட்டு பழி விழுகும் அப்படின்றதுக்காக அது வந்து அவ்வளோ ரிஸ்க் எடுத்து என்ன பண்ணாது அப்படின்னா இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் உனக்கு வந்து சரி பண்ணணும் அப்படின்றதுக்காக தன்னுடைய தாலியை கழட்டி விற்று பணம் கொடுக்குற அளவுக்கு பார்லர் அம்மா நல்லவங்கெல்லாம் கிடையாது, இதில் ஏதாவது கண்டிப்பாக உள்குத்து இருக்குது அப்படின்னு சொல்லும்போது மீனா வந்து இல்லைங்க அவங்க என்ன நினச்சி பண்ணாங்களோ, ஆனால் வந்து எனக்கு அவங்க நல்லது தானங்க பண்ணியிருக்காங்க அப்படின்ற மாதிரி மீனா வந்து வெளுத்ததெல்லாம் பால் அப்படின்னு சொல்லி ஒரு பக்கம் நம்பிக்கிட்டு இருக்காங்க. அப்போ நம்ம முத்து வந்து உண்மையை உடச்சி சொல்கிறாரு. அவர் வந்து சொன்ன விஷயங்கள் ரொம்பவே சரியானது. அவர் சொன்ன மு முதல் விஷயம் என்ன அப்படின்னா, இப்போ வந்து ஒரு இடத்துலேருந்து நான் ஒரு பொருளை எடுக்கிறேன்னு வையேன், அந்த பொருளை நான் எடுத்தேன்னு மாட்டிக்க போகிறேன். அப்போ நான் என்ன பண்ணுவேன், திரும்ப அதே இடத்துல அந்த பொருளை கொண்டு போய் வச்சிருவேன். அப்போ எனக்கு இந்த மாதிரி இடத்துல தான் அந்த சந்தேகம் வந்து வருது அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு முத்து அண்ட் மீனா இதை பற்றி டிஸ்கஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. மீனா வந்து ரோஹிணி பக்கம் வந்து ஓரளவுக்கு நிற்கிறாங்க. அவங்க வந்து நல்லவங்களாக தான் இருப்பாங்களோ, நம்ம தான் தப்பாக புரிஞ்சுக்கிட்டோமோ அப்படின்ற மாதிரி மீனா வந்து எல்லாத்தையுமே நம்பிடுவாங்க இல்லையா, அவங்க ரொம்ப நல்லவங்க அப்படின்றதுனால மற்றவங்களும் அவங்கள மாதிரியே இருப்பாங்க அப்படின்னு சொல்லி மீனா வந்து நினச்சிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் அதுதான் கிடையாது அப்படின்றது தான் இந்த விஷயத்தில் மீனா வந்து புரிஞ்சுக்க போகிறாங்க. அப்போ முத்து வந்து ஒரு சில விஷயங்களை மீனா கிட்ட சொல்கிறாரு, ஒரு சில விஷயங்களை பண்ண சொல்லியும் சொல்லியிருக்கிறாரு. அப்போது சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு விடிஞ்சிருச்சு. விடிஞ்சோடனே பார்த்தீங்கன்னா மீனா வந்து கிச்சனில் குக் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அப்போ ஃபஸ்ட்டு ஸ்ருதி வந்து உள்ளக்க வர்றாங்க. அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, மீனா எனக்கு வந்து இன்றைக்கி ஒரு ஆம்லெட் மட்டும் போதும், சாப்பாடு எனக்கு வேறு எதுவும் வேண்டாம் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அதுவும் வந்து நம்ம ரவி இருக்கார் இல்லையா, அவருடைய ரெசிபி ஒன்று சொல்லி இதுபடி எனக்கு வந்து குக் பண்ணி தாங்க அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. மீனாவும் ஓகேங்க அப்படின்னு சொல்லிட்டு அதற்கான ஏற்பாடு பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அந்த டைமில் கரெக்டாக உள்ளக்க யார் வராங்க அப்படின்னா ரோஹிணி வர்றாங்க. ரோஹிணி வந்த உடனே மீனாவுக்கு வந்து ஒரே சந்தோஷம் அவங்கள பார்த்தோன்னே, ஏன்னா அவங்க வந்து இவங்களுக்கு இவ்வளோ பெரிய உதவி பண்ணியிருக்காங்கல்ல அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள கூப்பிடுறாங்க. எங்கே இங்கே வாங்க அப்படின்ற மாதிரி கூப்பிட்டு, நீங்கள் எனக்கு வந்து பண்ணியிருக்கிற உதவி ரொம்ப பெரிய உதவி, ரொம்ப ரொம்ப நன்றி அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அப்போது ஸ்ருதிக்கு வந்து ஷாக்காக இருக்குது, ரோஹிணி என்ன உதவி பண்ணாங்க, மீனா எதற்காக வந்து ரோஹிணி கிட்ட இப்படி நன்றி சொல்லிட்டு இருக்காங்க அப்படின்ற மாதிரி யோசிக்கிறாங்க. என்னாச்சு அப்படின்ற மாதிரி கேட்கும்போது அது மாதிரி நம்ம ரோஹிணிக்கும் என்ன விஷயத்துக்கு இவங்க வந்து நன்றி சொல்கிறாங்க அப்படின்ற விஷயம் அவங்களுக்குமே தெரியல. அப்போ இவங்க வந்து ஒரு விஷயத்த சொல்கிறாங்க, இங்கே பாருங்க மீனா, நீங்கள் வந்து எதற்காக நன்றி என்கிட்ட சொல்கிறீங்க அப்படின்ற விஷயம் எனக்கு சுத்தமாக புரியல, அதை முதல்ல சொல்லுங்கள், நான் அப்படி என்ன பண்ணிட்டேன்னு எனக்கு வந்து நீங்கள் thanks சொல்கிறீங்க அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க ரோஹிணி. அப்போது நம்ம மீனா வந்து உண்மையை சொல்கிறாங்க. இல்லைங்க, நீங்கள் தானே வந்து பார்வதி ஆண்டிக்கிட்ட உங்களுடைய தாலியெல்லாம் அடகு வச்சு அவங்களுக்கு கொண்டு வந்து பணத்தை கொடுத்து என் மேலே இருக்கிற திருட்டு பழியை வந்து நீங்கள் நீக்கியிருக்கீங்க, நான் வந்து திருடலை அப்படின்றது என்னுடைய மனசாட்சிக்கு ரொம்ப நல்லாவே தெரியும். ஆனால் அதை வந்து நான் எப்படி நிரூபிக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு நான் யோசிச்சுக்கிட்டு இருந்தேன். ஆனால் நீங்கள் வந்து எனக்கு மிகப்பெரிய உதவி பண்ணி என்ன பண்ணிட்டீங்க, இந்த பிரச்சனையிலேருந்து என்னை வெளியில் கொண்டு வந்துட்டீங்க, ரொம்ப thanks Rohini அப்படின்ற மாதிரி நம்ம மீனா வந்து சொல்கிறாங்க. அப்போது ரோஹிணிக்கு தூக்கி வாரி போடுது, என்னதான் இது, இவளுக்கு வந்து இந்த உண்மைகள்லாம் எப்படி தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு, உங்களுக்கு இந்த விஷயம் எப்படி தெரியும் மீனா அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. எனக்கு பார்வதி ஆண்டி தான் சொன்னாங்க அப்படின்ற மாதிரி சொன்னோடனே, இந்த பார்வதி ஆண்டி எல்லாத்தையும் உடனே வந்துட்டு தம்பட்டை அடிச்சிரும் போல அப்படின்ற மாதிரி நம்ம ரோஹிணி ஒரு பக்கம் புலம்புறாங்க. சரி ஓகே சமாளிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு, ஆ ஆமாம் மீனா, வீட்டில் வந்து நிறைய பிரச்சனைகள் நடந்துக்கிட்டு இருந்தது, அதனால் நான் என்ன பண்ணுறதுன்னு தெரியல, அதனால தான் சரி ஏதாவது பண்ணணுமே, இந்த பிரச்சனைகள்லாம் ஒரு முடிவுக்கு வரணுமே அப்படின்னு சொல்லிட்டு தான் அந்த விஷயத்த பண்ணேன் அப்படின்ற மாதிரி அவங்க சொல்கிறாங்க. இதெல்லாம் அவங்க வந்து வாய்விட்டு சொன்னாலும் அவங்களோட மொழியே என்னன்னா சரியில்லை. அதை பார்த்துட்டு இருந்த மீனாவுக்கு வந்து அவங்க மேலே சந்தேகம் வருது. சந்தேகம் வந்ததுக்கப்புறம் அவங்க வந்து கேட்குறாங்க, ஸ்ருதி வந்து அடித்து கேட்குறாங்க, இங்கே பாருங்க ரோஹிணி, எதற்காக நீங்கள் வந்து பணம் கொடுத்தீங்க, இப்போ நீங்கள் பணம் கொடுக்கணும்னு என்ன இருக்குது, நீங்கள் எதற்காக கொடுத்தீங்க அப்படின்ற மாதிரி அவங்க ஒரு பக்கம் கேள்வி வந்து திரும்ப திரும்ப கேட்குறாங்க. அப்போது நம்மளுடைய ரோஹிணி கிட்ட எந்த விதமான பதிலும் இல்லை. ஏன்னா அவங்க வந்து எதற்காக பண்ணாங்கன்னு அவங்களுக்கு தானே தெரியும். அவங்க தப்பிக்கணும் அப்படின்றதுக்காக அவங்க வந்து இந்த விஷயத்த பண்ணாங்க. ஆனால் அது வந்து யாருக்கும் தெரியாது இல்லையா? அப்போ எல்லாருமே வந்துட்டு நம்ம ரோஹிணியாக இருக்கட்டும் நம்ம ஸ்ருதியாக இருக்கட்டும், இவங்க ரெண்டு பேருக்குமே என்ன பதில் சொல்கிறதுனே தெரியல. ஏன்னா ஸ்ருதி வந்து கேட்குற கேள்விகள் அந்த மாதிரி இருக்குது. ஸ்ருதி வந்து யோசிக்கிறாங்க, ரோஹிணி என்ன பதிலே சொல்ல மாட்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அதே மாதிரி மீனாவும் ஒரு பக்கம் யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க, ஏன் ரோஹிணி அமைதியாக இருக்காங்க அப்படின்ற மாதிரி இவங்க ஒரு பக்கம் யோசிக்கிறாங்க. அப்போது ரோஹிணி வந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இல்லை நான் வந்து பிரச்சனை வரக்கூடாதுன்னு தான் கொடுத்தேன் அப்படின்ற மாதிரி சொல்லி சமாளிக்க பார்க்குறாங்க. இருந்தாலும் ஸ்ருதியோடைய கேள்வி வந்து அடுத்தடுத்து இருக்குது. நீங்கள் எதற்காக கொடுத்தீங்க, என்ன காரணத்துக்காக கொடுத்தீங்க, அப்போ இந்த நீ இந்த பணத்தை நீங்கள் தான் கொடுத்தீங்க அப்படின்னா அப்போ உண்மையிலே காணாமல் போன அந்த ரெண்டு லட்சத்தை யார் எடுத்தது அப்படின்ற மாதிரி கேள்வியெல்லாம் ஸ்ருதி வாயிலேருந்து வருது. அப்போ ரோஹிணி வந்து இவ பெரிய டிடெக்டிவ் மாதிரி இந்த மாதிரி எக்கச்சக்கமான கேள்வியாக கேட்டுக்கிட்டு இருப்பா அப்படின்ற மாதிரிலாம் யோசிச்சுட்டு, இல்லைங்க அதெல்லாம் எனக்கு தெரியாது, அது எப்படி எனக்கு தெரியும், அதை எடுத்தவங்களுக்கு தானே தெரியும் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இதுலேருந்து நழுவெல்லாம் தான் பார்க்குறாங்க. ஒரு வழியாக அந்த இடத்த விட்டு காலியும் பண்ணிடுறாங்க. அப்போ முத்து வந்து கிச்சனுக்குள்ளே வர்றாரு. வந்தோடனே மீனா கிட்டே கேட்குறாரு, என்ன மீனா கேட்டு பார்த்தியா அவங்கக்கிட்ட அப்படின்ற மாதிரி கேட்டோடனே, ஆ நான் வந்தோடனே நீங்கள் சொன்ன மாதிரியே நைட் எப்படிலாம் சொன்னீங்களோ அதுபடி நான் வந்து பேசினேங்க. ஆனால் அவங்க வந்து அவங்க வாயிலேருந்து எந்த விதமான பதிலும் வரல. ஆனால் அவங்க வந்து முழிக்கிறாங்க அவங்களுடைய பார்வையே சரியில்லை, அதுவும் எனக்கு தெரிஞ்சிருச்சு அப்படின்னு சொன்னோடனே அவங்க வந்து ரொம்பவே ஷாக் ஆனாங்க. அந்த ஷாக் தான் வந்து நமக்கு வந்து சந்தேகத்தை ஏற்படுத்துது, நீங்கள் சொன்னது சரிதான் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஒரு பக்கம் சொல்கிறாங்க. அப்போ ஸ்ருதியும் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, ஆமாம் நம்ம ரோஹிணி வந்து அது உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுற மாதிரி ஆளே கிடையாது, அவங்க வந்து கண்டிப்பாக உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறதுக்கான வாய்ப்பே கிடையாது. அவங்க வந்து இந்த மாதிரி பண்ணியிருக்காங்க அப்படின்னா அதில் கண்டிப்பாக ஏதாவது ஒரு காரணம் இருக்கும், அப்படி காரணம் இல்லாமல் அவங்க என்ன பண்ண மாட்டாங்க, பண்ணவே மாட்டாங்க அப்படின்ற மாதிரி அவங்க ஒரு பக்கம் சொல்கிறாங்க. அவங்க சொல்கிற விஷயங்களும் வந்து மீனாவுக்கு சரின்னு தான் படுது. அப்போ மீனா வந்து ஒரு விஷயத்தை யோசிக்கிறாங்க. சரி ஓகே, எப்படியாவது ரோஹிணி வந்து எதற்காக இந்த விஷயத்த பண்ணாங்க அப்படின்றத நம்ம கூடிய சீக்கிரம் என்ன பண்ணணும், கண்டுபிடிச்சே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க டிசைட் பண்ணுறாங்க. அதே மாதிரி முத்து இப்போ என்ன சொல்கிறாரு அப்படின்னா, கண்டிப்பாக சீக்கிரமாக நம்ம வந்து இந்த பார்லர் அம்மாவை பற்றி தெரிஞ்சுக்கணும் அப்படின்ற மாதிரி அவங்களும் சொல்கிறாங்க. சரி ஓகே, அதுக்கப்புறம் என்ன நடக்குது அப்படின்னா, மனோஜோடைய ஷோரூமை காமிக்கிறாங்க. அங்கே வந்து ஒருத்தர் வந்து கந்திஷ்டி ஃபோட்டோ அப்படின்னு சொல்லிட்டு விற்றுட்டு வராரு. அதில் பார்த்தீங்கன்னா விஜயாவுடைய தலையில் அந்த மாவு, கோதுமை மாவு, மிளகாப்படியெல்லாம் ஒரு எபிசோடில் வந்து கொட்டுச்சு. அதை வந்து ஸ்ருதி வந்து ஃபோட்டோ எடுத்து என்ன பண்ணாங்க அப்படின்னா ஸ்டேட்டஸ்லலாம் கூட வச்சாங்க. இப்போ அந்த ஃபோட்டோவை வந்து இது வந்து கந்திஷ்டி பொம்மை, இது வந்து விஜயவாடாலேருந்து வந்திருக்கு அப்படி இப்படின்னு வந்து ஒரு காமெடி வந்து பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அப்போ இதை பார்த்த மனோஜுக்கு வந்து முதல்ல தெரியல அது தன்னுடைய அம்மான்னு. அவருமே வந்துட்டு ஒரு மாதிரி வித்தியாசமாக தான் பார்க்குறாரு. அப்போது கடைசியாக என்ன நடக்குது அப்படின்னா, ரோஹிணி இருக்காங்க இல்லையா, ரோஹிணி தான் பார்த்துடுறாங்க. மனோஜ் இங்கே பாரு, இது யாருன்னு உனக்கு தெரியலையா, இது ஆன்ட்டி அப்படின்ற மாதிரி சொன்னோடனே மனோஜ் வாங்கி உத்து பார்க்குறாரு. பார்த்தா அது விஜயா. அப்போ தான் அவருக்கு வந்து உண்மைகள் தெரியுது. அவர் வந்து ஐயோ எங்கள் அம்மாவா, எங்கள் அம்மாவை எதுக்குடா அந்த மாதிரி ஃபோட்டோ போட்டு வச்சுருக்கீங்க அப்படின்ற மாதிரி அவங்க ஒரு பக்கம் கேள்வி மேலே கேள்வி கேட்குறாங்க. அப்போது இங்கே பாருங்கள், உங்கள் அம்மாவெல்லாம் கிடையாது, இந்த ஃபோட்டோ வந்து நாங்கள் விஜயவாடாலேருந்து கொண்டு வந்திருக்கோம் அப்படின்ற மாதிரிலாம் சொல்கிறாங்க. யோ இது எங்கள் அம்மாயா, எங்கள் அம்மாவுடைய தலையில் இதெல்லாம் கொட்டுச்சியா? அப்போ வந்து என்ன இந்த இது நம்ம ரோஹிணி சொல்கிறாங்க, இதை வந்து ஸ்ருதி அப்போ ஸ்டேட்டஸ் வச்சுருந்தால மனோஜ், இது அதில் தான் எப்படியாவது வெளியில் என்ன ஆயிருக்கும், லீக் ஆகிருக்கும் அப்படின்ற மாதிரி அவங்க ஒரு பக்கம் சொல்கிறாங்க. சரி ஓகே, அதுக்கப்புறம் என்ன நடக்குது அப்படின்னா, அப்போது மனோஜுக்கு வந்து ஒரே குழப்பம், இந்த ஃபோட்டோ வந்து நம்ம என்ன பண்ணுறது, இதை வச்சுருந்தோம்னா அம்மாவுக்கு வந்து இது அவமானமே அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஃபோட்டோ மொத்த ஃபோட்டோவை என்கிட்ட கொடு அப்படின்ற மாதிரி சொல்லி வாங்கிடுறாரு. ரோஹிணி வாங்க வேண்டாம்னு சொல்கிறாங்க. மனோஜ் வந்து அப்புறம் எங்கள் அம்மாவோட ஃபோட்டோவை இப்படி கூவி கூவி விற்றுட்ருக்கான், இதெல்லாம் நல்லாவா இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு வாங்கிட்டு இனிமேல் இந்த ஃபோட்டோ வந்து நீ விற்கிறது எங்கேயாவது பார்த்தேன் அவ்வளோதான் அப்படின்ற மாதிரி சொல்லி அவங்கள வந்து அமுச்சு வச்சிடுறான். உடனே சரின்னு சொல்லிட்டு அவரும் கிளம்பிடுறாரு. அதுக்கப்புறம் என்ன நடக்குது அப்படின்னா, நம்ம ரோஹிணி இருக்காங்க இல்லையா, ரோஹிணி வந்து ரொம்பவே டென்ஷனாக இருக்காங்க. ஏன் அப்படின்னா இப்போ வந்து அவங்களுக்கு மீனா வந்து இன்னைக்கு காலையில் ஏன் அப்படி கேட்டாங்க, அதுவும் மீனாவுக்கு வந்து இந்த விஷயங்கள்லாம் தெரிஞ்சிருச்சே அப்படின்ற பதட்டம் வந்து நம்ம ரோஹிணியோடைய முகத்தில் அப்படியே தெரியுது. அதை வந்து நோட் பண்ண மனோஜ் வந்து திரும்ப திரும்ப கேட்குறாரு, ரோஹிணி என்ன பிரச்சனை, ஏதாவது சொல்லு, ஏதாவது உனக்கு எதுவும் பிரச்சனைகள் இருக்கா அப்படின்ற மாதிரிலாம் அவர் வந்து அடுத்தடுத்து கேட்குறாரு. ஆனால் ரோஹிணியோடைய வாயிலேருந்து எந்த விதமான பதிலும் என்ன பண்ணலை, வரல. அவங்க வந்து ஒன்றுமே இல்லை அப்படின்னு மட்டும்தான் சொல்லிட்டு அவங்க பாட்டுக்கு இருக்காங்க. இந்த விஷயங்கள் அவங்களுக்கும் சுத்தமாக புரியவே இல்லை. என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. அப்போது நம்ம மனோஜ் இருக்கார் இல்லையா, அவருக்கு வந்து மனோஜ் இந்த சந்தோஷ் சார் வந்து கால் பண்ணுறாரு. கால் பண்ண உடனே அவர் என்ன சொல்கிறாருன்னா, இந்த மாதிரி உங்களுக்கு வந்து ப்ராஃபிட் வந்து டென் லேக்ஸ் வந்திருக்குது, அதை வந்து நான் வந்து உங்களுடைய அக்கௌண்ட்டுக்கு என்ன பண்ணுறேன், அமுச்சு வச்சிட்றேன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு டென் லேக்ஸ் வந்து மனோஜுக்கு அமுச்சு வைக்கிறாங்க. மனோஜுக்கு சந்தோஷம் தாங்க முடியல, வானத்துக்கு பூமிக்கும் குதிக்கிறாரு. அப்போது மனோஜுடைய ஸ்டாஃப் ஒருத்தன் என்ன பண்ணான் அப்படின்னா, விஜயாவுடைய ஃபோட்டோ இருக்கு இல்லையா, அது நிஜமாவே கந்திஷ்டி பொம்மைன்னு நினச்சிட்டு அங்கே முன்னாடி மாட்டி வச்சு மாலை போடுறதுக்கு போவான். ஆஹா, அவன் வந்து என்ன பண்ணுவான் அப்படின்னா மாட்டி தான் வைப்பான். அப்போது மனோஜ் வந்து வைவார், என்னடா இது எங்கள் அம்மாவோட ஃபோட்டோவை இப்படி மாட்டி வச்சுருக்கீங்க, அதுவும் இந்த ஃபோட்டோவை அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு, இல்லை சார் இது வந்து கந்திஷ்டி பொம்மை அப்படின்ற மாதிரி சொன்னோடனே, ஆஹா ஆமாம், இப்படி செவத்தில் மாட்டி உட்காந்து பூஜை போடு, போய் மாலை வாங்கிட்டு வந்து போட்டு பூஜை போடுறியா அப்படின்னு கேட்கும்போது, ஆ இருங்க சார் நான் போய் மாலை வாங்கிட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவருடைய ஸ்டாஃப் கிளம்புறாரு. அவங்களெல்லாம் பிடிச்சி வச்சு இவர் வந்து வழக்கம் போல் என்ன சொல்கிறாரு அப்படின்னா, இங்கே பாரு, இங்கே வந்தீங்கன்னா அப்படின்னா இந்த மாதிரி விஷயங்கள்லாம் என்ன பண்ணக்கூடாது, நீங்கள் பார்க்கவே கூடாது அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு அவர் வந்து ஒரு பக்கம் விலகிக்கிறாரு. அப்போது என்ன நடக்குது அப்படின்னா, அவர் வந்து விட்டால் எங்கள் அம்மாவுக்கு இறந்தவங்க மாதிரி மாலையெல்லாம் போட்டுட்றீங்க போலடா அப்படின்னு சொல்லி சத்தம் போட்டுட்டு விட்டுறாரு. அப்போ அவங்க பேசி அவங்க அந்த ஃபோட்டோவை மாட்டி கொஞ்ச நேரத்தில் தான் சந்தோஷ் சார் என்ன பண்ணுவார்னா, கூப்பிட்டு நாங்கள் வந்து உங்கள் அக்கௌண்ட்டுக்கு டென் லேக்ஸ் அனுப்பியிருக்கோம் அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. உடனே மனோஜுக்கு வந்து அப்போ இந்த ஃபோட்டோ வந்து உள்ளக்க வந்ததுனால தான் என்ன ஆகுது, ஒரு நல்ல வைப்ரேஷன் வருது அப்படின்ற மாதிரி நினச்சிட்டு அவரும் அவங்க அம்மா ஃபோட்டோவுக்கு மாலையெல்லாம் வாங்கி போட்டு கும்பிட்டுக்கிட்டு இருக்காரு. இது வந்து ரொம்பவும் தவறான விஷயமா தான் பார்க்கப்படுது. அது மட்டும் இல்லாமல் இன்றைக்கி எபிசோடில் முக்கியமாக ஒரு சுவாரஸ்யமான ஒரு விஷயத்தை முத்து சொல்லியிருக்காரு. அப்படி என்ன அப்படின்னா, கன்னடா மேடம் திரும்ப வர போகிறாங்க அப்படின்னு அவருக்கு வந்து ஒரு கால் வந்திருக்குது. அவங்க வந்து இவருடைய கேபை என்ன பண்ணியிருக்காங்க, புக் பண்ணியிருக்கிறாங்க. கன்னடா மேடம் வேறு யாரும் இல்லைங்க, ஜீவா தான். ஜீவா வந்து என்ன பண்ண போகிறாங்க அப்படின்னா, கனடாலேருந்து கனடாலேருந்து திரும்பவும் இங்கே வர போகிறாங்க. அப்படி வந்தாங்க அப்படின்னா யாருக்கு ஆப்பு ரெடி ஆயிடுச்சு அப்படின்னா, நம்ம ரோஹிணிக்கும் மனோஜுக்கும் ஆப்பு ரெடி ஆயிடுச்சுங்க. இந்த விஷயத்த கண்டிப்பாக இது வந்து கண்டிப்பாக வெளியில் வர்றதுக்கான வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்குது. ஏன் அப்படின்னா நம்ம ரோஹிணியை பற்றின விஷயங்கள், அவங்களுடைய பர்சனல் விஷயங்கள் தான் வெளியில் வருமா அப்படின்றது ஒரு கேள்விக்குறியாகவே இருக்குது இப்போதைக்கு.
ஆனால் முத்து முத்து வந்து சீக்கிரமாக இந்த விஷயத்தை வந்து கண்டுபிடிச்சே தீருவார். ஏன்னா இது வந்து பண விஷயம், இது வந்து மொத்தமாக குடும்பத்தில் எல்லாருக்குமே பொதுவான விஷயம் அப்படின்றதுனால இந்த விஷயத்தில் வந்து மனோஜ் மாட்டுறதுக்கான வாய்ப்புகள் ரொம்பவே அதிகமாகவே இருக்குது. ஸோ கண்டிப்பாக இந்த இந்த விஷயத்துலயாவது கண்டிப்பாக அவங்க வந்து மாட்டியே தீரணும் அப்படின்னு தான் நாங்கள் நானும் நினச்சிட்ருக்கேன். நீங்களும் கண்டிப்பாக இந்த எபிசோட்லையாவது அவங்க மாட்டணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக நம்ம வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் ஜீவா வந்து இங்கே வரப்போகிறாங்க அப்படின்னா நம்ம முத்துவுடைய காரில் மட்டும்தான் அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா ஊர் சுற்றி பார்க்குறதா இருக்கட்டும், வெளியில் போகிற வேலைகளாக இருக்கட்டும், எல்லாமே வந்துட்டு இந்த காரில் மட்டும்தான் போவாங்க அப்படின்ற விஷயம் நமக்கே ரொம்ப நல்லாவே தெரியும். அப்படி இருக்கும்போது ஏதாவது ஒரு சமயத்தில் வந்துட்டு கண்டிப்பாக என்ன நடக்கும் அப்படின்னா மனோஜ் தான் இவருடைய அண்ணன் அப்படின்ற விஷயம் அவங்களுக்கு நல்லாவே தெரியும். அதே மாதிரி பணத்தை வந்து கொடுத்தாரா அப்படின்ற கேள்வியும் கண்டிப்பாக ஜீவா வந்து கேட்கறதுக்கான வாய்ப்புகள் ரொம்பவே அதிகமாக இருக்குது. அப்படி ஜீவா வந்து ஒரு கேள்விகள் கேட்டாங்க அப்படின்னா கண்டிப்பாக முத்து வந்து அவங்கக்கிட்ட உண்மைகளை சொல்லுவார். அப்படி உண்மைகளை சொல்லும் போது பிரச்சனை வந்து நம்ம மனோஜுக்கும் ரோஹிணிக்கும் வந்து பெருசாகவே ஆரம்பிச்சிருங்க. அப்படி பெருசாக ஆரம்பித்ததுக்கப்புறம் அவங்க வந்து அதை எப்படி சமாளிக்க போகிறாங்க அப்படின்னு சுத்தமாகவே தெரியல. ஏன் அப்படின்னா ஒரு லட்சம் ரெண்டு லட்சம் அப்படின்ற விஷயங்களை தாண்டி இருபத்தி ஏழு லட்சத்தை மொத்தமாக அவன் என்ன பண்ணியிருக்கான், ஒரு தடவை திருடிட்டு போயிருக்கான். இப்போ ரெண்டாவது பணம் முப்பது லட்சமாக வந்த பணத்தையும் அவங்க வந்து யாருக்கிட்டையும் அதை வந்து தெரியப்படுத்தாமல் மொத்தமாக வந்து அவங்களே ஆட்டையப்படணும் அப்படின்னு நினச்ச விஷயம் ரொம்பவே ஒரு மோசமான விஷயம். இந்த விஷயத்தையும் அவர் வந்து பண்ணியிருக்கிறாரு. ஸோ இதில் வந்து கண்டிப்பாக என்ன நடக்கும் அப்படின்னா அவர் மாட்டிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அவர் மாட்டிட்டார் அப்படின்னா முத்து கண்டிப்பாக அவரை சும்மாவே விட மாட்டார். அதே மாதிரி ரவியும் அவரை வந்து கண்டிப்பாக சும்மா விடுறதுக்கான வாய்ப்புகளே கிடையாது. இப்போ அந்த ஆட் எடுக்கும் போது வந்து பணம் கொடுக்காம விட்டதுலேயே வந்துட்டு நம்ம ரவி, ஸ்ருதி இவங்க எல்லாருமே ரொம்பவே கடுப்பாயிட்டாங்க நம்ம மனோஜ் அண்ட் ரோஹிணியை பார்த்து. அப்போ இந்த விஷயத்துலேயும் வந்துட்டு கிட்டத்தட்ட பத்து லட்ச ரூபாய் இவங்களுடைய ஷேரையும் அவங்க வந்து அவங்க கைவசப்படுத்தி செலவு பண்ணிக்கிட்டு இருந்த விஷயம் வந்து தெரிஞ்சது அப்படின்னா கண்டிப்பாக ரவியுமே சும்மா இருக்க மாட்டார், நம்ம ஸ்ருதியுமே சும்மா இருக்க மாட்டாங்க. அதே மாதிரி முத்து என்ன பண்ணுவாருன்றதுக்கு நம்மளால் இமேஜினேஷனே பண்ண முடியல. தூக்கி போட்டு மனோஜை மிதி மிதின்னு மிதிக்கிறதுக்கான வாய்ப்புகள் கூட இருக்குது. ஸோ அந்த மாதிரி தாங்க எபிசோட்ஸ் வந்து போக போகுது. ஸோ மனோஜுக்கு கேட்டிங்கன்னா மிகப்பெரிய பிரச்சனை ஆரம்பிச்சிருச்சு. அதே மாதிரி நம்ம ரோஹிணிக்கும் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய பிரச்சனைகள் ஆரம்பிச்சிருச்சு. இதுலேருந்து அவங்களால மீண்டு வர முடியுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக ரொம்பவே கஷ்டம்தாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு இப்போ வந்து ஒரு பெரிய பிரச்சனையில தான் மாட்டியிருக்கிறாங்க. இதுலேருந்து அவங்க எப்படி மீண்டு வரப்போகிறாங்க அப்படின்ற விஷயங்கள் நமக்கே சுத்தமாகவே தெரியல. இருந்தாலும் என்ன நடக்குது அப்படின்றத நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாங்க. ஏன்னா இதில் வந்து ஒரே ஒரு விஷயம் வந்து இவங்க தப்பிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. என்ன அப்படின்னா நம்ம ஜீவா வந்து முத்துவுடைய காரில் தான் தினமும் போயிட்டு வர்றாங்க. அவங்க ரெண்டு பேரும் வந்து ஒன்றா தான் ட்ராவல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க அப்படின்ற விஷயம் இவங்களுக்கு வந்து தெரிஞ்சிருச்சு அப்படின்னா அவங்க வந்து என்ன நடக்கும் அப்படின்னா அவங்க வந்து அதுலேருந்து சீக்கிரமாகவே முத்து வந்து எப்படியாவது ஜீவா கிட்ட வந்து எந்த உண்மைகளையும் கேட்க விடாமல் பண்ணுறதுக்கு என்னென்ன பண்ண முடியுமோ அந்த விஷயங்களெல்லாம் பண்ணுவாங்க. அதே இது அவங்க வந்து ஜீவாவை பார்க்கவே இல்லை அப்படின்னா, அதாவது மனோஜ் ரோஹிணி ரெண்டு பேருமே ஜீவாவை பார்க்கவே இல்லை அப்படின்னா அப்போது கண்டிப்பாக இவங்க மாட்டிக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஸோ எப்படி எதை நோக்கி கதை போக போகுது அப்படின்ற விஷயங்கள் நம்மளால் இப்போதைக்கு இமேஜினேஷனே பண்ண முடியல. ஏன்னா Siragadikka Aasai சீரியலை பொறுத்த வரைக்கும் இப்போ தினம் தினம் ஒரு புது கதை, தினம் தினம் ஒரு புது ஸ்டோரி மாதிரி கொண்டு போய்கிட்டு இருக்காங்க. பழைய விஷயங்களுக்குள்ளே அவங்க வந்து பிரச்சனைகளுக்குள்ளே வரவே இல்லைங்க. பிரச்சனைகள் நிறைய இருக்குது. மனோஜை பற்றின விஷயங்களாக இருக்கட்டும், ரோஹிணியோடைய விஷயங்களாக இருக்கட்டும், எக்கச்சக்கமான விஷயங்கள் கதையில் இருக்குது பிரச்சனைகளாக. அதை எல்லாயுமே அவங்க வந்து என்ன பண்ணலை அப்படின்னா கொஞ்சம் கூட வந்து கவனிக்கலை. அவங்க வந்து இப்போதைக்கு என்ன பண்ணுறாங்க அப்படின்னா வள வள கொல கொலன்னு தான் சீரியல் எடுத்துகிட்டு இருக்காங்க. ஸோ இனிமேலாவது பிரச்சனைக்குள்ளே போனாங்க அப்படின்னா சீரியல் வந்து பார்க்குறதுக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும். நம்மளும் அதை தான் எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஸோ அடுத்தடுத்த எபிசோட்ஸில் எப்படி கதையை கொண்டு போகணும் அப்படின்னு நம்ம நினைக்கிறோமோ அதுபடி கதையை கொண்டு போனாங்க அப்படின்னா ரொம்பவே நல்லாயிருக்கும். ஆனால் அப்படி கொண்டு போவாங்களா அப்படின்னு கேட்டிங்கன்னா அதுவும் ஒரு கேள்விக்குறிதாங்க. ஏன்னா சீரியலை பொறுத்த வரைக்கும் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா ரொம்பவே வந்துட்டு எபிசோடை ஒப்பேத்தணும் அப்படின்ற மாதிரி சீரியல்ஸ் வந்து எடுத்துக்கிட்டு இருக்காங்க. ஒவ்வொரு நா லாஸ்ட் வந்து நமக்கு முடிக்கும் போதும் அதை வந்து ஒரு விறுவிறுப்போடு முடித்தாங்க அப்படின்னா தான் நமக்கு சீரியல் பார்க்குறதுக்கான ஒரு ஆர்வம் இருக்கும். இந்த விஷயங்களை வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னா இவங்க வந்து கவனிக்கிறதுல முதல்ல Siragadikka Aasai ரொம்பவே நல்லா இருந்தது, இப்போ எனக்கு வந்து பார்க்கணுமேனு பார்க்குறேன் அப்படின்னு சொல்கிறவங்க கண்டிப்பாக நம்ம வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிக்கோங்க. ஏன்னா நாங்களும் அதே சங்கம் தாங்க, அந்த ஒரு எண்ணத்தில் தான் நம்மளுமே வந்து பார்த்துட்ருக்கோம். சரி ஓகே, என்னைக்காவது ஒரு நாள் வந்து கண்டிப்பாக ரோஹிணி மாட்டுவாங்கல்ல அப்படின்ற எண்ணம் தான் நமக்கும். அன்னைக்கு வந்து அந்த எபிசோடை நம்ம பார்க்க மிஸ் பண்ணிடக்கூடாது அப்படின்றதுனால மட்டும்தான் இந்த எபிசோட்ஸ் எல்லாம் நம்ம வந்து ரொம்ப பொறுமையாக பார்த்துக்கிட்டு இருக்கோம் அப்படின்றதுல எந்த விதமான மாற்று கருத்துமே கிடையாதுங்க. ஸோ வந்து கண்டிப்பாக ரோஹிணி சீக்கிரமே மாட்டணும் அப்படின்றது தான் நம்மளுடைய ஆசையும். ஸோ எப்போ தான் ரோஹிணி மாட்ட போகிறாங்க அப்படின்றத நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாங்க. Thank you for வாட்சிங். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.